துரைமுருகன் பேசியிருக்கார். அது இன்னைக்கு அரசியல் சம்மந்தப்பட்டது இல்லைனாலும் முன்னால் இருந்த அரசியல் சம்மந்தப்பட்ட ரகசியங்களை அவர் சொல்கிறார். இந்த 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 நிகழ்ச்சியின் நோக்கமே உங்களுக்கு அரசியல் ஆடுகளம் நாங்கள் வச்சதே இந்திய அரசியல், தமிழ்நாடு அரசியலை பற்றி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்ன நடந்தது, எப்படி எப்படி இருந்தாங்க. நான்லாம் கருணாநிதி அடிக்கடி தாக்கி பேசுகிறேன்னு நினைப்பீங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
நான், அவர், பொன்முத்துராமலிங்கம் 3 பேரும் கோட்டைக்கு போயிட்டு இருக்கோம். பொன்முத்துராமலிங்கம் அப்போ ஃபுட் மினிஸ்டர். அங்கே போய் கவர்னர் ரூமில் உட்காந்தோம். சீஃப் செக்ரட்டரி கூப்பிடுன்னாரு. சீஃப் செக்ரட்டரி வந்தார். அது ஏதோ ஃபுட்டில் கொஞ்சம் தகராறு, அது என்ன ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுங்களேன்னாரு. அந்த செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி கொஞ்சம் திமிரு பிடிச்சவன். பொன்முத்துராமலிங்கத்தை பார்த்து, இதெல்லாம் பாலிசி உங்களுக்கு தெரியாதுன்ட்டான். பொன்முத்துராமலிங்கம் கோபம் வந்துடுச்சு. என்ன பாலிசி தெரியும்? நீ வெறும் எம்ஏயா, நான் எம்ஏக்கு மேலே பிஎல் படிச்சுவேன், எம்ஏ பிஎல் படிச்சுவேன், என்ன பாலிசி தெரியும்? அவன் என்னமோ சொல்லிட்டான் சீஃப் செக்ரட்டரி. அது வரலையும் அந்த பென்சிலை இப்படி உருட்டிக்கிட்டு இருந்தார். நான் உட்கார்ந்தேன். இப்படி சொன்ன உடனே தலைவர் சொன்னார், என்ன சொன்ன அப்படின்னாரு அந்த சீஃப் செக்ரட்டரி. என்ன சொன்ன? குரலே ஒரு மாதிரியா இருக்கும். Is not only my minister, English தான் சொன்னார். Ponmuthuramalingam is not only my minister, is a commander of the party. Biva அப்படின்னு போட்டு அடிச்சார் பாரு பென்சிலை, தூள் தூள் ஆச்சு பென்சில்.
அதாவது துரைமுருகன் சொல்கிறதுல நம்ம மெயின் என்ன பார்க்கணும், கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாராம். அப்போ பொன்முத்துராமலிங்கம்னு சொல்லி ஒரு மந்திரி, அவருக்கு ஏதோ செய்யணும், அவருக்கு சொந்த இது ரெக்கமெண்டேஷன் பரிந்துரை. கருணாநிதி அப்போ ஐஏ தலைமைச் செயலாளராக இருந்த சீஃப் செக்ரட்டரி ஒத்துக்கலை. ஏன் ஒத்துக்கலைன்னா சட்டத்துக்கு எதிராக இருந்தால் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த குரூப் பூரா 3ஆம் கிளாஸ் 4, அந்த கருணாநிதியெலாம் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படித்தாள். வந்து சீஃப் மினிஸ்டர். அவரை ஒரு கூப்பிட்டாராம். யார்? கருணாநிதி கூப்பிட்டு, ஐஏஎஸ் படித்து 30 வருடம் சர்வீஸுக்கும் மேலே இருந்தால் தான் தலைமைச் செயலாளராக வர முடியும். அப்படிப்பட்ட போஸ்ட் ஐஏஎஸ் எல்லாம் நல்ல குடும்பத்திலேருந்து வருவாங்க, நல்லா படித்தவன் வருவான். அவங்கள இந்த 4ஆம் கிளாஸ் படித்தாலும் கருணாநிதி அவங்க அவர் சொல்கிறாரு, திருமுறை மனசு துரைமுறை மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. 33 வருஷம் சர்வீஸ் போட்ட ஒரு ஐஏஎஸ் உங்கள் முன்னாடி நிற்கிறாங்க, அதை விட கேவலமான தலையெழுத்து எதுவுமே கிடையாது. அவரை பார்த்து சொன்னாரா, யோ, அது அப்படியே சொல்கிறார், ஒரு ஐஏஎஸ் தலைமைச் செயலாளர் 33 வருஷம் சர்வீஸ் போட்டவரை பார்த்து 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படித்த கருணாநிதி யோ அப்படின்னு பேசுனதாக அவர் சொல்கிறார்.
என்ன சொன்ன அப்படின்னாரு அந்த சீஃப் சிகரெட்டு. என்ன சொன்ன?
எவ்வளவு பெரிய இது பாருங்கள், யோசிங்க. தகுதி இருக்கா அவங்களுக்கு? ஒருத்தருக்காச்சும் தகுதி இருக்கா அதில்? அப்படி பேசலாமா? அவர் இப்படித்தான் ஆட்சியை நடத்தி கொண்டு இருந்தார். இன்றைக்கி இளைஞர் தலைமுறை புரிஞ்சுக்காங்க, அப்படி பேசியிருக்கார். என்கிட்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எனக்கு நெருக்கமானவர், அவர் சொன்னார், கருணாநிதி இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது அந்த 96 to 2001 இருந்தார். அந்த காலகட்டத்தில் என்கிட்ட சொன்னார் அவர், வரதராஜன் இந்த யூனிஃபார்ம் போட்டதுக்கே நான் வெக்கப்படுறேன், கழட்டி தூக்கி போட்டுடலான்னு பார்க்குறேன் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு சொல்கிறீங்க? நான் உள்ளே போனேன் கருணாநிதி சீஃப் மினிஸ்டர்கிட்ட போய் நான் சல்யூட் அடித்தேன், என்னையா எப்படி இருக்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நான் எந்த உங்கள்கிட்டையும் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லி அழுகாத குறையாக சொன்னார். அப்போ தான் நான் சொன்னேன், காமராஜர்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க வந்தால் வாங்க ஐயா வாங்க ஐயா என்னையா செய்யணும் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட என்ன சொல்லுவாராம், அவங்கெல்லாம் படித்தவங்க, யார் ஐஏஎஸ், அவங்கெல்லாம் படித்தவங்க, அவங்க எதை சொன்னாலும் சரியாக தான் இருக்கும், அவங்க சொல்கிறத ஒத்து நம்ம போகணும், அவங்க பேச்சை கேட்கணும். இப்படி காமராஜர் இதே மாதிரி பேசுனதான் எனக்கு பல அவங்க சொல்லியிருக்காங்க. சீனியர் ஆஃபீஸர், நாங்கள்லாம் சின்ன வயசு, முன்னாடி இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, அப்படி பேசுவார். அண்ணாதுரையை மரியாதையை தான் பேசுவார், போங்க வாங்க. எம்ஜிஆர் வந்து அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பார். ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் அவங்க ரொம்ப படித்தவங்க, தகுதியின் அடிப்படையில் வந்தவங்க. நம்ம அந்த அளவுக்கு படிக்காதவங்க, தங்கள் நிலை நங்கள் நிலை. இப்போ காமராஜர் ஒரு சரியாக படிக்காதவர், 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படித்தவங்க. கருணாநிதியும் அப்படி தான். ஆனால் காமராஜர் தான் படிக்காதவர், அவங்கெல்லாம் படித்தவங்கன்னு நினச்சி மரியாதை கொடுத்துருக்காரு. அண்ணாதுரை எம்ஏ படித்தாருன்னு வைங்க, இருந்தாலும் அவங்க ஐஏஎஸ் மரியாதை கொடுத்தாங்க. எம்ஜிஆர் அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பார், போங்க வாங்கன்னு தான் பேசுவார். ஜெயலலிதா அவர்கள் கூட ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்கள வந்து மரியாதையோட இங்கிலீஷில் பேசுவாங்க, மரியாதையோடு தான் பேசுவாங்க. ஆனால் கருணாநிதி ஒருத்தர் தான் ஐஏஎஸ் படித்தவங்களை, அதுவும் தலைமைச் செயலாளர் பதவியில் இருந்தவங்களை ஐயோ அப்படின்ட்டு பென்சிலை தூக்கி ஒட்டச்சாராம். அவர் சொல்கிறார் துரைமுருகன், அந்த ஐஏஎஸ் சொல்லிட்டு எப்படி சொல்லியிருக்காரு, இவன் வந்து மந்திரி மட்டுமில்லை, என் கட்சியோட தளபதி, கூட இருக்கிறவங்கள தளபதி மூஞ்சியை பார்த்தா தெரியாது, ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்லாத ஆளுங்க. எம்ஏ படித்தவங்க, எம்ஏ பிஎல் படித்தவங்களாம். இவர் யார்? ஒரு துரைமுருகனே எம்ஏ பிஎல் பாரு. எம்ஏ அதாவது பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்வார். பல கற்றும் கல்லார் அறிவில்லாதவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, உன்னுடைய நடவடிக்கை சரியில்லைன்னா நீ படிக்காதவன், நீ அறிவில்லாதவன். அதைத்தான் வள்ளுவர். இந்த குரூப்பு பூரா படித்தவனும் அறிவில்லாதவங்களாக தான் இருப்பாங்க திமுக. அன்னைக்கு இவர் பிஎல் எம்ஏ பிஎல்னு படித்தவர் இவர் துரைமுருகன். ஆனால் சட்டசபையில் பெஞ்சு மேலே ஏறி நின்று வேஷ்டி அவுத்து அன்றவரை காமிப்பார்.
இது யாராச்சும் படித்தவங்க செய்வாங்களா? எம்ஏபிஎல் படித்தவங்க அந்த கட்சிக்கு போயிட்டா என்ன ஆகுறாங்க? படிக்காத கல்லார் அறிவில்லாதார் தான் அப்படி காமிச்சாலும் துரைமுருகன். அது யார் முன்னாடி காமிச்சாலும் தன்னை படிக்க வச்ச எம்ஜிஆர் முன்னாடியே வேஷ்டியை கவுத்து கணக்காத ஆளுங்க இவங்கெல்லாம். மனிதர்களுக்கே தகுதி இல்லாதவங்க. அதைத்தான் அவரே சொல்கிறாரு. சீஃப் செக்ரட்டரிட்ட அப்படி சொல்லி பென்சிலை போட்டு உடைச்சிட்டு அவர் சொல்கிறாரு, 6 மணி நேரத்தில் சீஃப் செக்ரட்டரியை மாற்றிருக்காரு கருணாநிதி. பார்த்தீங்கல்ல, ஒரு அயோக்கியத்தனத்தை செய்ய சொல்லிட்டு என் மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் 33 வருஷம் 35 வருஷம் சர்வீஸ் போட்டவங்களை 6 மணி நேரத்தில் மாற்றினாங்கன்னா இவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் எவ்வளவு கேவலமாக நடந்திருக்குங்கிறது இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை சொல்கிறேன்.
தன்னுடைய மந்திரியை கொஞ்சம் பேசிட்டான்றதுக்காக ஒரு சீஃப் செக்ரட்டரியை 12 மணி நேரத்துக்கெல்லாம் தூக்கி ஏற்றிட்டார்.
அந்த துரைமுருகன் பேசின வீடியோ போட்டு சொல்கிறது அப்படித்தான் அரசியல் அப்போது இருந்தது. இதனால் தான் இது மாதிரி பல விஷயங்களை நான் கண்ணால் பார்த்தவன், காதால் கேட்டவன். அதனால தான் இவர்கள்னாலே எனக்கு பிடிக்காது. இல்லைன்னா என்ன அர்த்தம், இவங்களை நான் ஏன் திட்டணும்? பல என்னுடைய மனசாட்சி வந்து ஒத்துக்கணும். இப்படியெல்லாம் பண்ணவங்களை போய் நம்ம பாராட்டி எப்படி பேச முடியும்? அதில் stalin பரவாயில்ல, அந்த அவங்க அப்பா பேசுகிற மாதிரி யோ போயா வாயான்னு ஐஏஎஸ் பேசுகிறது இல்லை. இதுவரை எனக்கு நியூஸ் வரல, நான் சொல்லி வச்சுருக்கேன். ஏதாச்சும் stalin இப்படி பேசுகிறாருன்னா எங்களுக்கு சொல்லுங்க. இதுவரை அவர் பேசலை, மரியாதையை தான் பேசுகிறார். ஆனால் அவங்க வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை தான் வருது. அது என்றைக்கு வெடிக்குதுன்னு தெரியல. உதயநிதிலாம் வாயை திறந்தால் நல்ல வார்த்தையே வராது, stalin உம் அப்படி தான். ஸோ இப்படி நிர்வாகத்தை கொடுத்தவர்கள் தான் இந்த தீவிர கருணாநிதி. அதுக்காகத்தான் நான் அந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.